அந்த மிஸ்டேக் என்னன்னாக்கா, இவன் பிஜேபியினுடைய ஆர்எஸ்எஸ் பி டீம்னு நம்ம சொல்லிட்டோம். அது மிகப்பெரிய தவறு அப்படிங்கிறத நேற்று தான் நான் உணர்ந்தேன், முந்த நாள். ஏன்னா அவன் ஆர்எஸ்எஸ் பிஜேபியினுடைய பி டீம் இல்லை, நான் வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபியினுடைய ஏ டீம்ல நான் அப்படின்னு நேரடியாக சொல்லிட்டாப்புல. ஆர்எஸ்எஸ் டீம் இப்போதான் முதல் முறையாக எனக்கு தெரிஞ்சு வரலாற்றிலேயே முதல் முறையாக பாரதியாரை பாராட்டுவதற்கு 100% தகுதியான ஆளு சீமான் தான். ஏன்னா பாரதியார் ஒரு கஞ்சா குடுக்கி, இவன் ஒரு ஓசி குடுக்கி, கரெக்டா போகும். என்ன சுப்பிரமணியம், நீ மட்டும் வந்திருக்க, தனியா வந்திருக்க, வீட்டுல எல்லாம் அழைச்சிட்டு வரலையா, நீ பெரிய பெண் விடுதலை போராளியாச்சே, எங்க உங்க வீட்டுல மனைவி வரலையா, அம்மா அக்கா தங்கச்சி சித்தப்பா பெரியம்மா அத்தை அக்கத்தெல்லாம் வரலையா அப்படின்னு சொல்லி இந்த நிவேதத்தா கேட்கறாங்க. இல்ல இல்ல அதெல்லாம் வெறும் பேச்சு தான் ப்ரோ, நீங்க செயல்பாடுகள் எதிர்பார்க்கறீங்க. நீங்க என்ன உங்க நாட்டுல இருக்கிற மாதிரி இங்கே வந்து பேசிட்டு இருக்கீங்க, எங்க வீட்டுல அதை அலோவ் பண்ண மாட்டாங்க, அவங்க படிதாண்டா பத்தினிகள் அப்படின்னு பாரதியார் பேசியிருக்கார். பாரதியாரே நமக்கு சல்லி, பாரதியாரே நமக்கு சப்ப பீஸு, சீமான்லாம் நமக்கு ஏமாத்துறதுக்கு வருவான். யோசிச்சு பாருங்க. பிரிட்டிஷனுடைய காவல்துறை அவரை தேடும் பொழுது கைதுக்கு பயந்துகிட்டு பாண்டிச்சேரியில போய் ஒளிஞ்சுகிட்டு இருக்கும் பொழுது அவர் எழுதின பாட்டு தான் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. யோசிச்சு பாருங்க, எழுதிட்டே இருக்கும் பொழுது போலீஸ் வந்து இருந்தாக்கா இவர் என்னவா ரியாக்ட் பண்ணிருப்பாரு. ஏறி இறங்குவாங்க இல்லைங்களா, டிக்கெட் பரிசோதகர்கள் ஏறி இறங்குவாங்க, பேசஞ்சர் ஏறி இறங்குவாங்க. அப்ப ட்ரெயின் நிற்கும் பொழுது யாராவது ஏறுறாங்க அப்படின்னாக்கா பாரதிக்கு பட்ட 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 பட்டன்னு பயம் வந்துருமா, காலு சும்மா கிட்டு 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 நடுங்குமா. பாப்பாரு, ஐயோ யார் வர்றா, ஒருவேளை காக்கி ட்ரெஸ் போட்டு காக்கி மேலே ஏறினாக்கா அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, அந்த கேரேஜையே நார் அடிச்சிருவாப்புல. எது நம்ம வடிவேலு குளிப்பாட்டுற மாதிரி குளிப்பாட்டுவாங்கல்ல, ஏ என்னடா ஒரே நாத்தடிக்குது, தண்ணியோட தண்ணியா போகட்டும்னு சொல்லி பேஞ்ச பாப்புல, அந்த மாதிரி அந்த கேரேஜையே நார் அடிச்சிருப்பாப்புல. நல்ல வேளை காக்கி சட்டை போட்டு எவனும் ஏறல. நீங்க இந்த புதுப்பேட்டைன்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க, அதுல பஸ்ஸில் பயந்துகிட்டே நம்ம தனுஷ் போவாப்புல, யாராவது பார்த்துருவாங்களோன்னு சொல்லிட்டு பஸ்ஸில் ஜன்னல் ஓரமா உட்காந்துட்டே போவாப்புல, பார்த்துருக்கீங்களா? உட்காந்துட்டு இது நடிப்பு அரக்கன் வர செஞ்சு கேப்பாப்புல, பயந்துகிட்டே உட்காந்துட்டு போவாப்புல. அந்த மாதிரி அவர் அந்த ட்ரெயினை விட்டு இறங்குற வரைக்கும் பயந்தபடியே வந்தார் என்பதை நாம சொல்லல, செல்லம்மா அவங்களுடைய மனைவி பதிவு பண்ணியிருக்காங்க. அவரு தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஜெகத்தினை அழித்திருவோம்னு எப்ப தெரியுமா எழுதியிருக்காரு? ஆக்சுவலா பாண்டிச்சேரியில ஒளிஞ்சிட்டு இருக்கும் பொழுது சவுக்கு சங்கர் சப்ளைல நல்லா ஊதிட்டு, ஊதுனதுக்கு அப்புறம் பசிக்கும்ல, இந்த கஞ்சா போடுறவங்களுக்கு தெரியும், கஞ்சா அடிச்சாக்க பயங்கரமா பசிக்கும்னு சொல்லுவாங்க. அப்படி நல்லா உருட்டிட்டு நல்லா பசியில பாண்டிச்சேரியில உள்ள ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுருக்காப்புல. வெளியில வரும்போது கடை ஓனர் கல்லால உட்காந்துருவங்க, காசு கேட்பான்ல, பில்லு கொடுப்பான்ல, பில்லை கொடுத்தவனே தலைவன் கடுப்பாயிட்டாப்புல. இருக்கிற போதையில தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஜகத்தினை அழித்துருவோம் இருக்காரு. ஷோ அந்த காலத்து கிஷோர் கே சுவாமி தான் பாரதியார், வேற யாரும் கிடையாது. நீங்க கிஷோர் கே சுவாமின்னு ஒருத்தர் இருப்பார், ஃபாலோ பண்ணிருக்கீங்களா? என்ன சுகர் வந்த பாரதியார் மாதிரி இருப்பாப்புல அவர் கிஷோர் கே சாமி. நீங்க ஜெயிலெல்லாம் போட்டு அடைக்க முடியாது, அந்த ரெண்டு கம்பிக்கு வெளியிலே வந்துருவாப்புல அவரு. சுவாமிநாதனை பதவி விலகு என்பதை வலியுறுத்தி நடந்து கொண்டிருக்கின்ற இந்த கண்டன பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆனால் இந்த கண்டன கூட்டம் அப்படின்னு ஒன்று முடிவு செய்யும் பொழுது GR சுவாமிநாதனே பதவி விலகு அப்படிங்கிற ஒரு கோரிக்கை மட்டும்தான் இருந்திருக்கும். ஆனால் உண்மையிலேயே இந்த கண்டன பொதுக்கூட்டம் நேற்று முடிவாகி இருந்தால் பல கண்டன கூட்டமாக கமா போட்டு ஸ்ரீமான் ஐயர் அப்படின்னு ஒருத்தர் RSS மேடையில் பேசியிருக்காரு. அவர் பெரியாரை குறித்து நிறைய பேசியிருக்காரு. இந்த கண்டன பொதுக்கூட்டத்தில் அவருக்கும் சேர்த்து கண்டனத்தை தெரிவிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு முடிவு வந்திருக்கும். முன்னாடியே முடிவு பண்ணதுனால தலைப்புல அதை விட்டு போயிருக்கலாம். ஆனால் நாம் அதை விட்டு போக முடியாதுல்ல. இந்த காற்று என்ன, மரம் அசைய மறுத்தாலும் காற்று விடுவதில்லை அப்படிங்கிற மாதிரி யூடியூபர்ஸ் சீமானை விமர்சிக்க மறுத்தாலும் சீமான் நம்மளை விடுவதில்லை. அதனால இப்போ RSS மேடையில் நேரடியாக மேடையில் ஏறி நாமெல்லாம் தொடர்ந்து இவர் ஒரு பிஜேபியினுடைய பி டீம், இவர் ஒரு RSSனுடைய பி டீம்னு சொல்லிட்டு இருந்தோம். அதில் நம்ம கொஞ்சம் கவன பிசகாக இருந்துட்டோம் அப்படின்னு என் மேலே எனக்கு ஒரு வருத்தம் உண்டு. ஏன்னா சீமானை பற்றி முதல் முதலாக சோசியல் மீடியாவில் நான் சொல்கிறது, சோசியல் மீடியாவில் யூடியூப்பில் சீமான் ஒரு RSSனுடைய அடிவருடி, சீமான் RSSனுடைய ஒரு ஏவல் நாய், ஒரு ஏவல் பிராணி அப்படிங்கிறத முத முதல்ல பேசுனது நான் தான். அந்த கிரெடிட்டை நானே எடுத்துக்கலாம். ஏன்னா அப்போதைக்கு யாரும் பேச முன்வரல, பேசக்கூடியவர்கள் சோசியல் மீடியாவில் இல்லாமல் இருந்தாங்க. இப்போ அப்பத்துலேருந்தே முத முதல்ல NTK is equal to RSS, LHS is equal to RHS, hence proved அப்படின்லாம் நம்ம வீடியோ பேசியிருக்கோம். ரெண்டும் எப்படி ஒத்து போகுது பாருங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா பாரத் மாதா கி அப்படிம்பான், அப்படியே அங்கிட்டு போனீங்கன்னாக்கா நாம் தமிழர், அப்படியே ஒரே வேவ் லென்த்ல இருக்கும். இங்க பார்த்தீங்கன்னாக்கா பாகிஸ்தானுக்கு போ அப்படிம்பான், அங்கிட்டு போனீங்கன்னாக்கா ஆந்திராவுக்கு போ. இன்னைக்கு ரெண்டும் ஒரே மாதிரியே வந்துகிட்டு இருக்கோம். அதனாலதான் அன்னைக்கே நம்ம சொன்னா இவன் ஒரு RSSனுடைய ஏவல் நாயாக உள்ளே வந்து கொண்டிருக்கிறான். தமிழர்கள் ஒன்று சேரக்கூடாது என்பதை மட்டுமே அஜெண்டாவாக கொண்டு இந்த ஏவல் நாய் நம்மை பிராண்டுவதற்காக உள்ளே வந்திருக்கிறது அப்படின்னு முத முதல்ல பேசி அன்னையிலேருந்து தொடர்ந்து அவனை எக்ஸ்போஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தோம். அதுல ஒரே ஒரு சின்ன மிஸ்டேக் நடந்து போச்சு. அந்த மிஸ்டேக் என்னன்னாக்கா, இவன் பிஜேபியினுடைய RSSனுடைய பி டீம்னு நம்ம சொல்லிட்டோம். அது மிகப்பெரிய தவறு அப்படிங்கிறத நேற்று தான் நான் உணர்ந்தேன் முந்த நாள். ஏன்னா அவன் RSS பிஜேபியினுடைய பி டீம் இல்லை, நான் வந்து RSS பிஜேபியினுடைய ஏ டீம் தான் நான் அப்படின்னு நேரடியாக சொல்லிட்டாப்புல. அந்த கவனப்பேசகு இனிமே நடக்காம நம்ம பார்த்துக்கணும். அதனால அந்த மேடையில பேசும் பொழுது RSSனுடைய நேரடி மேடை, அந்த மேடையில தான் பேசியிருக்கான். பேசும் பொழுது தந்தை பெரியார் அவர்களை குறித்து ரொம்ப இழிவாகவும் தரக்குறைவாகவும், ஏன்னாக்கா பெரியாரை பேசினாதான் அவனுக்கு அங்கே பிஸ்கட்டோ எலும்பு துண்டோ விழுகும், அப்படி இல்லைனாக்கா அவனுக்கு விழுகாது. அதனால அந்த பிஸ்கட்டையும் எலும்பு துண்டையும் கவ்விக்கொண்டு போகிற ஒரு நாயாக மோகன் பகவத், RSS, Arjunamoorthy, H ராஜானுடைய வீட்டு வாசலில் இருக்கிற நாயாக, நாயாக இல்லை நாய் தான் நான் என்று நிரூபித்திருக்கிறார். அதுல பாரதியாரனுடைய பிறந்த நாளை முன்னிட்டு பாரதியாரனுடைய புகழ் பாடுவதற்காக என்று ஒரு தலைப்பை போட்டு இந்த RSS group சீமான மேடையேற்றிருக்கு.
இல்லை, கரெக்டாக மேடை ஏற்றிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பாரதியாருடைய புகழ் பாடுவதற்கு RSS team இப்போதான் முதல் முறையாக, எனக்கு தெரிஞ்சு வரலாற்றிலேயே முதல் முறையாக பாரதியாரை பாராட்டுவதற்கு 100% தகுதியான ஆளு சீமான் தான். ஏன்னா பாரதியார் ஒரு கஞ்சா குடுக்கி, இவன் ஒரு ஓசி குடுக்கி, கரெக்டா போகும். நாம உண்டு, நம்ம வேலை உண்டு, நமக்கு 1000 வேலைகள் இருக்கு. இந்த GR Saminathan, Thiruparankundram, அப்படியே போனோம்னாக்கா உத்தபுரம், அப்புறம் பெருமாள் கோயில்பட்டி. நம்ம திருப்பரங்குன்றம் மட்டும்தான் நமக்கு தெரியும். திருப்பரங்குன்றம் ஃபார்முலா தமிழ்நாட்டுக்குள்ள 175 இடங்களில் தீர்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அல்லது தீர்ப்புகள் கொடுக்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு அந்த பெட்டிஷன்ஸ். அதுல சில தீர்ப்புகள் கொடுத்து முன்னெடுத்து திருப்பரங்குன்றம் மாதிரியே பெருமாள் கோயில்பட்டியிலையும் அதே GR Swaminathan அவர்கள் கொடுத்த தீர்ப்பு அங்கேயும் ஒரு சாதிய கலவரத்தை, மத கலவரத்தை தூண்டுகிற வேலையை செய்திருக்கிறது. அதெல்லாம் பயங்கர காமெடியா இருக்கும் நீங்க கேட்டீங்கன்னாக்கா. அப்புறம் உத்தபுரம் உசிலம்பட்டி பக்கத்துல அங்கேயும் இதே போன்று GR சாமிநாதனுடைய ஒரு தீர்ப்பு, தேவேந்திர குல வேளாளர்களுக்கு எதிராக அங்கு ஒரு மிகப்பெரிய தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஒரு தீண்டாமைக்கான ஒரு தீர்ப்பு. அதை பற்றி முழுமையாக ஆய்வு செய்து கரிகாலன் அவர்கள் அந்த உத்தமபுரத்துக்கு நேராக போயிருக்காப்புல. அது மட்டும் இல்லாம பெருமாள் கோயில் பட்டிக்கும் நேரடியாக போய் ஆய்வுகள் செஞ்சு பாதிக்கப்பட்ட நபர்களை பேட்டி எடுத்து அந்த நபர்கள் இன்னைக்கு முழுக்க முழுக்க எப்படி மீனாட்சிபுரத்துல ஒட்டுமொத்தமாக அந்த இந்து மதத்துல உள்ள ஒடுக்கப்பட்ட பட்டியல் சமூகத்தை சேர்ந்த, குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் பெரும்பான்மையாக எப்படி அன்னைக்கு முஸ்லிம் மதத்துக்கு மாறினாங்களோ தீண்டாமையின் காரணமாக MGR அவர்களுடைய பீரியட்ல, அதே போன்று இப்ப இந்த RSS BJP GR Swaminathan அவர்கள் கொடுத்த தீர்ப்பை வைத்துக் கொண்டு நம்ம உத்தமபுரத்தில் உள்ள தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தில் உள்ள அனைத்து நபர்களும் ஆயிரக்கணக்கான மக்கள் ஒட்டுமொத்தமாக விரைவில் மதமாற போகிறார்கள் என்பதை அறிவித்து விட்டார்கள். அதை பற்றி முழுமையாக பின்னாடி கரிகாலன் அவர்கள் பேசுவார். அதனால் நம்ம நேரடியாக நம்ம டாபிக் வந்துடுவோம், நம்ம ஸ்ரீமான் ஐயர்கிட்ட வந்துடுவோம். இப்போ பேசும் பொழுது பாரதியாரை பற்றி புகழ்ந்து பேசுவதற்காக பாரதியார் தான் பெண் விடுதலைக்காக போராடியவர். ஏன்னாக்கா அவங்க வீட்டில் ஃபோட்டோ பார்த்தோம்னா பாரதியார் நின்றுகிட்டு இருப்பாரு, செல்லம்மா உட்காந்துட்டு இருப்பாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னாக்கா பெரியார் உட்காந்துக்கிட்டு இருப்பாரு, மணியம்மையார் நின்றுட்டு இருப்பாங்க. அப்போ நின்றுகிட்டு இருக்கிறதும் உட்காந்துட்டு இருக்கிறதும் தான் பெண் விடுதலைக்கான அடையாளம், ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதா பெண் விடுதலைக்கான அடையாளம் அப்படின்னு அந்த முண்டக்கலப்பை நம்பிக்கிட்டு இருக்கு. இப்போ பாரதியாருடைய குருவாக பாரதியார் ஏற்றுக்கிட்டது யாருனாக்கா நிவேதிதா அப்படிங்கிற ஒரு பிரிட்டிஷ் லேடி. யாரு? தமிழ் மகன் தன்னுடைய குருவாக ஏற்றுக்கிட்டது நிவேதிதா என்கிற ஒரு பிரிட்டிஷ் லேடியை. அவங்க யாருனாக்கா விவேகானந்தருடைய சீடர் நிவேதிதா. அவங்கள தான் தன்னுடைய குருவாக பாரதியார் அறிவித்துக் கொண்டார். அப்ப நிவேதிதா ஒரு தடவை கேட்குறாங்க பாரதியார் கிட்ட, ஒரு கூட்டத்துக்கு வர்றாப்புல, அவன் பேர் என்ன பாரதியார் சுப்பிரமணி, அந்த சுப்பிரமணி வர்றாப்புல, என்ன சுப்பிரமணியம், நீ மட்டும் வந்திருக்க, தனியாக வந்திருக்க, வீட்டில எல்லாம் அழைச்சிட்டு வரலையா, நீ பெரிய பெண் விடுதலை போராளியாச்சே, எங்க உங்க வீட்டில் மனைவி வரலையா, அம்மா அக்கா தங்கச்சி சித்தப்பா பெரியம்மா அத்தா கத்தெல்லாம் வரலையா அப்படின்னு சொல்லி இந்த நிவேதிதா கேட்குறாங்க. இல்லை இல்லை, அதெல்லாம் வெறும் பேச்சு தான் ப்ரோ, நீங்கள் செயல்பாடுகள் எதிர்பார்க்குறீங்க. வீரபாகுனாக்கா பேரில் மட்டும் தான் நீங்கள் எதிர்பார்க்கணுமே தவிர உடம்புல எதிர்பார்க்க, செயல்பாடுகள் எதிர்பார்க்க கூடாது. அதெல்லாம் போனோமா, லைட்டாக உருட்டணுமா, ரெண்டு புகை இழுத்தமா, எழுதணுமா, வந்தமானு இருந்துட்டே இருக்கணும். நீங்க என்ன சின்ன புள்ளதனமா பேசிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் எங்க மதத்துல எங்க வீட்டுல அலோவ் பண்ண மாட்டாங்க நிவேதிதா. நீங்க என்ன உங்க நாட்டுல இருக்கிற மாதிரி இங்கே வந்து பேசிட்டு இருக்கீங்க, எங்க வீட்டுல அதை அலோவ் பண்ண மாட்டாங்க, அவங்க படிதாண்டா பத்தினிகள் அப்படின்னு பாரதியார் பேசியிருக்காரு. இப்ப பெரியார் அவர்கள் சரி மணியம்மையார் அமைப்புல இருந்தாங்க, அடுத்த கட்ட தலைவராக பெரியாருடன் இருந்து அந்த தலைமை பொறுப்பை அருகாமையில் இருந்து பார்த்தாங்க, அந்த போராட்ட களத்துக்கு போனாங்க, அமைப்புல இருந்தாங்க, முழுசா அமைப்புக்கு ஒப்பு கொடுத்துக்கிட்டு தலைமை பொறுப்புக்கு வந்தாங்க. பெரியாரை விட வீரியமாக செயல்பட்டார்கள் அப்படின்னாக்கா அந்த அமைப்புல இருந்தாங்க, செயல்பட்டாங்கன்னு ஒரு லாஜிக் இருக்கும். யோசிச்சு பாருங்க, பெரியாருடைய தங்கை, பெரியாருடைய மனைவி, முதல் மனைவி, இப்ப இவங்க ரெண்டு பேரும் வைதிக முறைப்படி ஒரு வீட்டுக்குள்ள வளர்க்கப்பட்டவங்க. அப்ப வைதிகப்படி வளர்க்கப்பட்ட தங்கை மனைவி, இவங்க ரெண்டு பேரும் களத்துக்கு வர வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அப்ப நீங்க வீட்டுக்குள்ள அந்த அளவுக்கு அதை சார்ந்து முற்போக்கான விஷயங்கள் பெண் விடுதலை சம்பந்தமாக அந்த இரண்டு பெண்கள்கிட்டையும் பெரியார் உட்கார்ந்து மணிக்கணக்காக பேசி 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 புரிய வச்சு அவங்களுக்கு அந்த உணர்வை ஊட்டி அதுக்கப்புறம் அமைப்புகளை கொண்டு வந்து அதுக்கப்புறம் போராட்ட களத்துக்கு கொண்டு வந்து, காரணம் அந்த கள்ளுக்கடை எதிர்ப்பு போராட்டம், அந்த மரத்தெல்லாம் வெட்டி வீழ்த்தினார் இல்லைங்களா பெரியார். அப்ப காங்கிரஸ்ல இருக்காரு. இப்ப மிகப்பெரிய போராட்டமாக அந்த போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப அங்க உள்ள போலீஸ் போயிட்டு கேட்கறாங்க, அந்த கூட்டம் பெருங்கூட்டமா இருக்கு, கட்டுக்கடங்காத கூட்டமா இருக்கு, அந்த கூட்டத்தை எப்படியாவது கட்டுப்படுத்தணும்னு காந்தி கிட்ட போய் கேட்கறாங்க. இப்போ காந்தி என்ன சொல்றாரு, இல்ல இல்ல அது நம்ம ஒன்றும் செய்ய முடியாது, நான் சொன்னாலே இந்த மக்கள் கேட்க மாட்டாங்க, நான் சொன்னா இந்தியாவே கேட்கறது வேற விஷயம், ஆனா அந்த ஈரோட்ல அந்த கள்ளுக்கடைக்கு எதிராக, கல்லுக்கு எதிராக அந்த கூட்டத்தை ஏற்பாடு செஞ்சிருக்கிறது ஈவே ராமசாமி. இப்ப அந்த கூட்டத்தை தலைமையேற்று நடத்துவது அவருடைய மனைவியாரும் அவருடைய தங்கையும். அந்த கூட்டம் நான் சொன்னா கேட்காது, பெரியாருடைய தங்கையும் மனைவியும் சொன்னாதான் கேட்கும், நீங்க அவங்க கிட்ட போய் பேசுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டார். அப்ப அவ்வளவு பெரிய கூட்டத்தை ஒரு தலைமை பொறுப்பு கொண்டு பெரியாருடைய தங்கையும் அவருடைய மனைவியும் தலைமையேற்று நடத்தி கொண்டு போறாங்க அப்படின்னாக்கா அப்ப எவ்வளவு பெரிய உணர்வுகளை ஊட்டியிருப்பாரு, எவ்வளவு பெரிய கொள்கை புரிதலை வீட்டுக்குள்ள பேசி பேசி ஏற்படுத்தியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம வைக்கம் போராட்டத்திலையும் அப்படிதான். அப்பயும் காங்கிரஸ்ல இருக்காரு பெரியார், அந்த போராட்டத்துக்கு போறாரு, அங்க உள்ள காங்கிரஸ் தலைவர்கள் கைது செய்யப்படுறாங்க வைக்கத்துல, அப்புறம் லெட்டர் போடுறாங்க, பெரியார் கிளம்பி போறாரு. அப்புறம் பெரியாரை கைது பண்ணி உள்ள வச்சிடுறாங்க. திரும்ப பெரியார் லெட்டர் போட்டதன் காரணமாக பெரியாருடைய அதே மாதிரி பெரியாருடைய மனைவியும் அவருடைய சகோதரியும் வர்றாங்க. அவங்க வந்துதான் திரும்ப அந்த போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டு போறாங்க. இப்ப பெரியார் உள்ள போயிட்டார். எனக்கா கேரளாவில் காங்கிரஸ் தலைவர்கள் போராடுறாங்க, கைது பண்ணி உள்ள வைக்கிறாங்க. அப்ப நியாயப்படி பார்த்தோம்னா தன்னை விட ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர் அந்த போராட்டத்துக்கு முன்னெடுத்து தலைமையேற்று வந்தாதான் அந்த போராட்டம் வெற்றியை நோக்கி செல்லும் அப்படின்னு அந்த தலைவர்களுக்கு யாருடைய பெயர் நினைவுக்கு வந்திருக்கணும்? அப்போதைக்கு காங்கிரஸ்ல உள்ள மூத்த தலைவராக இருந்த மகாத்மா காந்தியினுடைய பேர் ஞாபகம் வந்திருக்கணும். ஆனா அவங்க மகாத்மா காந்தியை ரெஃபர் பண்ணாம பெரியாருக்கு ரெஃபர் பண்ணி பெரியார் போறாரு. அவரை கைது பண்ணி உள்ள வச்சதுக்கு அப்புறம் பெரியாருடைய தங்கையும் அவருடைய மனைவியும் போறாங்க. அந்த போராட்டத்தை முன்னெடுத்து போறாங்க. அப்ப போராட்டத்தை முன்னெடுக்கிற அளவுக்கு ஒரு தீண்டாமைக்கு எதிரான, ஒரு அரசாங்கத்திற்கு எதிரான, மன்னருக்கு எதிரான, அடக்குமுறைக்கு ஒடுக்குமுறைக்கு எதிரான ஒரு போராட்டத்தை தலைமையேற்று நடத்தும் அளவுக்கு, தலைமை பொறுப்புக்கு கொண்டு வரும் அளவுக்கு அந்த பெண்களை அவர் தயார் செய்திருக்கிறார் என்றால் யாரு பெண்ணிய போராளி? செல்லம்மா எங்கேயாவது ஏதாவது போராட்டத்தில் கலந்துக்கிட்டாங்களா? செல்லம்மா விடுங்க, நம்மாலே புரட்சி கவி பாரதி சுப்பிரமணி ஏதாவது ஆர்ப்பாட்டம் போராட்டத்துல எங்கேயாவது ஒடுக்குமுறைக்கு எதிராக எங்கேயாவது போராடி இருக்காரா? இந்த பாரதி தான் தமிழ் மண்ணுடைய மைந்தனா, தமிழ் மண்ணின் மைந்தன், இவர் தான் பெண்ணிய போராளி அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு சிரிப்பா வருது என்னன்னா, பெரியாரை ஓவர்டேக் பண்றதுக்கு பாரதியாரை அவரை ஒரு மாதிரி டிசைன் பண்ணினா பாரதியாருடைய ஒரிஜினல் உருவம்ங்கிறது வேற, இவங்க வரைஞ்சு கொண்டு வந்த உருவம் வேற. இவங்க வரைஞ்சு கொண்டு வந்தது பெரியாரை ஓவர்டேக் பண்ணணும், பெரியாருக்கு ஈக்குவலாக இன்னொரு ஒரு ஆள் நம்ம கிட்ட கிடையாது, அதற்காக ஒரு உருவத்தை ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் அப்பவே பாரதியாரை ரெடி பண்ணாங்க. யார்? சுப்பிரமணியை ரெடி பண்ணாங்க. இப்ப திரும்ப அந்த பழைய ஒட்டரை பணிஞ்சு போன அந்த பாரதி சுப்பிரமணியை திரும்ப தூசி தட்டி எடுத்துட்டு வந்து நிப்பாட்டி வச்சிருக்காங்க பெரியாருக்கு எதிராக. நமக்கு என்னன்னா, பாரதியாரே நமக்கு சல்லி, பாரதியாரே நமக்கு சப்ப பீஸு, சீமான்லாம் நமக்கு ஏமாத்துறதுக்கு வருவான். யோசிச்சு பாருங்க. இல்ல பாரதியை யோசிக்கும் பொழுது ஒண்ணும் இல்லைங்க. அந்த அண்ணன் மணியனே நிறைய மேடைகளில் சொல்லியிருக்காரு, நிறைய பேட்டிகள்லையுமே பேசியிருக்காரு. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீடுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. வீரமாக அவர்கள் எழுதுவார்கள், ஆனால் ஒருபோதும் வீரமாக இருக்க மாட்டார்கள் அப்படின்னு மணியனே நிறைய இடத்துல சொல்லியிருப்பாரு. இப்ப அச்சமில்லை அச்சமில்லைன்னு எழுதும் பொழுது அவர் பாண்டிச்சேரியில எப்போனாக்கா பிரிட்டிஷனுடைய காவல்துறை அவரை தேடும் பொழுது கைதுக்கு பயந்துகிட்டு பாண்டிச்சேரியில போய் ஒளிஞ்சுகிட்டு இருக்கும் பொழுது அவர் எழுதின பாட்டு தான் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. நீ யோசிச்சு பாருங்க, எழுதிட்டே இருக்கும் பொழுது போலீஸ் வந்து இருந்தாக்கா இவர் என்னவா ரியாக்ட் பண்ணிருப்பாரு? அச்சமில்லை அச்சமில்லை எழுதிட்டு இருக்காரு, போலீஸ் வந்துருச்சு, என்ன பண்ணிருப்பாரு? டக்குன்னு எழுதியிருந்த மூடி இப்படி ஓரமா வச்சுட்டு இப்படியே உட்காந்துருப்பாரு. இது வேற, அது அங்கே ஏதோ போத, என்னப்பா அது எது எழுதினே கொடுப்பா, இது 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 ஒன்றும் இல்லை பாஸ், நீங்க வேற, இது சும்மா நான் கிரிக்கெட் ஐயா பாஸ், இது என்ன இது பாஸ் அச்சமில்லை இல்லை, நீங்க வேற மச்சமில்லை, இது தப்பு தப்பா அச்சமில்லை, ஐயோ ஐயோ இது மச்சமில்லை மச்சமில்லை மச்சம் என்பதில்லையே, ஆங்கிலேயின் துறை போல வாழ்வதற்கு மச்சம் இல்லையேன்னு எழுதியிருக்கேன். உங்களை புகழ்ந்து பாராட்டிருக்கேன் பாஸ், நீங்க வேற அச்சம் இல்லை. அது நீங்க அது யாரோ எழுதி கீழே போட்டு போனது பாஸ், அதை எடுத்து கடலை போட்டம் வாங்குறப்போ வந்தது, நானா எழுதியிருக்காது. அப்படிதான் பேசியிருப்பாப்புல. ஏன்னா இது நம்ம சொல்லல, பாரதியாருடைய மனைவி செல்லம்மா அவர்களே பதிவு பண்றாங்க. செல்லம்மா அவர்கள் ஒரு இடத்துல பதிவு பண்றாங்க. அவரு அந்த பாண்டிச்சேரி பீரியட்ல ட்ரெயின்ல போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு ஸ்டேஷன்ல வண்டி நிக்குது அப்படின்னாக்கா ஏறி இறங்குவாங்க இல்லைங்களா, டிக்கெட் பரிசோதகர்கள் ஏறி இறங்குவாங்க, பேசஞ்சர் ஏறி இறங்குவாங்க. அப்ப ட்ரெயின் நிற்கும் பொழுது யாராவது ஏறுறாங்க அப்படின்னாக்கா பாரதிக்கு பட்ட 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 பட்டன்னு பயம் வந்துருமா, காலு சும்மா கிட்டு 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 நடுங்குமா. பாப்பா ஐயோ யார் வர்றா, ஒருவேளை காக்கி ட்ரெஸ் போட்டு காக்கி மேலே ஏறினாக்கா அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, அந்த கேரேஜையே நார் அடிச்சிருவாப்புல. எது நம்ம வடிவேலு குளிப்பாட்டுற மாதிரி குளிப்பாட்டுவாங்கல்ல, ஏ என்னடா ஒரே நாத்தடிக்குது தண்ணியோட தண்ணியா போகட்டும்னு சொல்லி பேஞ்ச பாப்புல, அந்த மாதிரி அந்த கேரேஜையே நார் அடிச்சிருப்பாப்புல. நல்ல வேளை காக்கி சட்டை போட்டு எவனும் ஏறல. நீங்க இந்த புதுப்பேட்டைன்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க, அதுல பஸ்ஸில் பயந்துகிட்டே நம்ம தனுஷ் போவாப்புல, யாராவது பார்த்துருவாங்களோன்னு சொல்லிட்டு பஸ்ஸில் ஜன்னல் ஓரமா உட்காந்துட்டே போவாப்புல, பார்த்துருக்கீங்களா? உட்காந்துட்டு இது நடிப்பு அரக்கன் வர செஞ்சு கேப்பாப்புல, அதை பயந்துகிட்டே உட்காந்துட்டு போவாப்புல. அந்த மாதிரி அவர் அந்த ட்ரெயினை விட்டு இறங்குற வரைக்கும் பயந்தபடியே வந்தார் என்பதை நாம சொல்லல, செல்லம்மா அவங்களுடைய மனைவி பதிவு பண்ணியிருக்காங்க. எப்பெல்லாம் இது எப்ப எந்த காலகட்டத்தில் நடக்குதுனாக்கா, அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் எழுதுகிற காலகட்டங்கள்ல இது நடந்த சம்பவங்கள். அதே மாதிரி இந்த தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் இஜகத்தினை அழித்திடுவோம், கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்தவங்களாம் கூட அந்த வரியை சொல்லி பாருங்க, தோழர் வர உட்காந்துருக்காங்க எதிர்த்தாப்புல, ஏன் இங்கிலீஷ்ன்ற பாரதியார் பாருங்க, அப்பவே தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் இஜகத்தினை அழித்திருவோம்னு சொன்னார் பாரதி. அப்பவே அவர் கம்யூனிஸ்டுங்க. அவர் லெனினுக்கு எதிராக எழுதியிருக்காருங்கிறது வேற விஷயம். எந்த இடத்துல அவர் கம்யூனிசம் பேசினார் நானும் புரட்டிக்கிட்டே இருக்கேன். அந்த சம்பவம் வந்ததுலேருந்து ஒருவேளை நம்ம கண்ணுக்கு சிக்கலன்னு நினைக்கிறேன். அவர் தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஜெகத்தினை அழித்திருவோம்னு எப்ப தெரியுமா எழுதியிருக்காரு? ஆக்சுவலா பாண்டிச்சேரியில் ஒளிஞ்சிட்டு இருக்கும் பொழுது நல்லா நம்ம சவுக்கு சங்கர் இன்னைக்கு கைதா இருக்காப்ல, சவுக்கு சங்கர் மேலும் ஒரு கைது பிளாக்மெயில் கேஸ்ல. சவுக்கு சங்கர் சப்ளைல நல்லா ஊதிட்டு, ஊதுனதுக்கு அப்புறம் பசிக்கும்ல, இந்த கஞ்சா போடுறவங்களுக்கு தெரியும், கஞ்சா அடிச்சாக்க பயங்கரமா பசிக்கும்னு சொல்லுவாங்க. அப்படி நல்லா உருட்டிட்டு நல்லா பசியில பாண்டிச்சேரியில உள்ள ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுருக்காப்புல. வெளியில வரும்போது கடை ஓனர் கல்லால உட்காந்துருவன் காசு கேட்பான்ல, பில்லு கொடுப்பான்ல, பில்லை கொடுத்தவனே தலைவன் கடுப்பாயிட்டாப்புல. இருக்கிற போதையில தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஜகத்தினை அழித்துருவோம் இருக்காரு. ஷோ சாப்பிட்ட நீ காசு இருந்தா சாப்பிடணும், இல்லைனாக்கா கடன் சொல்லிட்டு போகணும். ஐயா நாளைக்கு வந்து தர்றேன், என் பேர் இந்த மாதிரி சுப்பிரமணிய பாரதிங்க, எனக்கு அவரை தெரியும் இவரை தெரியும், நான் பிரிட்டிஷ் அரனுக்கு மன்னிப்பு கடிதம்லாம் எழுதி கொடுத்துருக்கேன், வேணா பாருங்க, அதெல்லாம் எடுத்து காமிச்சு நீ பாட்டுக்கு போயிருந்திருக்கலாம். அங்க போய் நின்றுட்டு தலைக்கு ஏறின போதையில தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஜகத்தினை அழித்துருவோம். அக்கா அவர் தனி ஒரு மனிதனுக்குன்னு இங்க பார்த்து சொல்லல, அப்புறம் தான் தெரிஞ்சு தனி ஒரு மனிதனுக்குன்னு அவர் அண்ணன் அவரை பார்த்து தான் சொல்லிட்டு இருந்திருக்காரு அப்படிங்கிறது நமக்கு அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுது.
இப்படியாப்பட்ட பாரதியை தூக்கி கொண்டாந்து, எனக்கு இந்த பாரதியெல்லாம் பத்தி பேசணுங்கிறது நம்மளோட நோக்கமே கிடையாது. நமக்கு 1000 பிரச்சனைகள், GR Saminathan அதுன்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. இப்ப இவங்க பேசுனதுனால நம்ம கவுண்டர் கொடுக்க வேண்டிய அவசியம் கட்டாயம் இருக்கிறதுனால திரும்ப அந்த பீஸை கொண்டு வந்து பாடையில ஏற்ற வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறதுனால நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே இதே மாதிரி தான் தோழர் ஜீவா அவர்கள் பத்தி ஒரு சின்ன சர்ச்சை ஆகி போச்சு. அப்புறம் மணி என்ன வேலை வெட்டிலாம் விட்டுட்டு சரி அந்த பர்னிச்சரை உடைச்சிட வேண்டியதுதான் அப்படின்னு ஜீவாவை பற்றி ஒரு சீரீஸே எழுதினார் அண்ணன் பெரியார் முழக்கத்துல. இப்ப அண்ணன் ரெஸ்ட்ல இருப்பாருன்னு நினைக்கிறேன். இப்ப திரும்ப பாரதியை பற்றி அண்ணன் சீரீஸ் எழுத வேண்டும் என்று அண்ணனிடம் நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நீங்க பாரதியினோட பெருசாலாம் நினைச்சுக்க வேண்டாம், சிம்பிளா இந்த இளைஞர்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். குறிப்பா நீங்க சோசியல் மீடியா பாக்குறவங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிடும். நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். அந்த காலத்து கிஷோர் கே சாமி, அந்த காலத்து கிஷோர் கே சுவாமி தான் பாரதியார், வேற யாரும் கிடையாது. நீங்க கிஷோர் கே சுவாமின்னு ஒருத்தர் இருப்பார், ஃபாலோ பண்ணிருக்கீங்களா? என்ன சுகர் வந்த பாரதியார் மாதிரி இருப்பாப்புல அவர் கிஷோர் கே சாமி. நீங்க ஜெயிலெல்லாம் போட்டு அடைக்க முடியாது, அந்த ரெண்டு கம்பிக்கு வெளியிலே வந்துருவாப்புல அவரு. அவர் பாத்தீங்கன்னாக்கா முதல் நாள் அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்ணி பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு எழுதிக்கிட்டு இருப்பாப்புல. மறுநாள் அண்ணாமலைக்கு எதிராக பேசுவாப்புல, அண்ணாமலைக்கு எதிராக எழுதுவாப்புல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அதிமுகவில் உள்ள எல்லாருக்கும் ஆதரவு கொடுத்து பேசிட்டு இருப்பாப்புல. அப்புறம் ஓபிஎஸ்க்கு எதிராக எழுதுவாப்புல, டிடிவிக்கு எதிராக எழுதுவாப்புல. இந்த சசிகலா அவங்களுக்கு ஆதரவு கொடுத்து எழுதிட்டு இருந்தவன் கட்சியை விட்டு வெளில வந்தோடனே சசிகலா அவர்களுக்கு எதிராக எழுதிட்டு இருப்பான். இவன் என்ன டோன்னே உங்களால கண்டுபிடிக்க முடியாது. இன்னைக்கு ஒன்று எழுதுவான், நாளைக்கு வேற ஒன்று எழுதுவான். இதற்கு முன் வேற, இதற்கு பின் வேற. காமு காப்பி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கிமு கிபி மாதிரி இது காமு காப்பி. அந்த மாதிரியான ஒரு அந்த காலத்து கிஷோர் கே சுவாமி தான் பாரதியார். அவர் காமுக்கு வேற மாதிரி எழுதுவாரு, காப்பிக்கு வேற மாதிரி எழுதுவாரு. அதனால இந்த பாரதியாரை இத்துடன் நிறுத்திக் கொள்ளலாம் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் மேற்கொண்டு பெரியார் முழக்கத்தில் அண்ணன் எழுதுவார் என்பதை நம்ம ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.